بسم الله الرحمن الرحيم. واذكر في الكتاب إدريس إنه كان صديقا نبيا ورفعناه مكانا عليا. صدق الله العلي العظيم. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய கிருபையினால் மக்ரிப் தொழுகை இமாம் ஜமாஅத்தோடு முடித்துவிட்டு குர்ஆனுடைய சில விஷயங்களை கேட்பதற்காக அமர்ந்திருக்கிறோம். நாம் ஏற்கனவே சொன்னது போல நபிமார்களுடைய அந்த வரலாறுகளை நாம் அறிய வேண்டும், அதனுடைய சிறப்புகளை நாம் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இந்த வார தப்சீரில் சென்ற வாரம் ஆதம் நபியினுடைய சில வரலாறுகளை, சில விஷயங்களை ஞாபகப்படுத்தினோம். அதனுடைய தொடர்ச்சியாக இரண்டாவதாக இந்த குர்ஆனுடைய விளக்க உரையில் சொல்லக்கூடிய நபி இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம். அல்லாஹ் சொல்றான் குர்ஆன்ல சூரத்துல் மரியமில, வதுகுரு ஃபில் கிதாபி இத்ரீஸ், இத்ரீஸை பற்றி நீங்கள் நினைவு கூறுங்கள். இன்னஹு கான சித்தீகன் நபியா, அவர் உண்மையாளராகவும் நபியாகவும் இருக்கிறார். வரஃபஅனாஹு மகானன் அலியா, இறைவன் அவர்களை மிக உயர்ந்தமான இடத்திற்கு உயர்த்தினான் என்று இந்த வசனத்தினுடைய பொருள். அப்ப இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய காலகட்டத்துல, அவங்களுடைய காலத்திற்கு பிறகு அவங்களுடைய வம்ச வழியில காபிலுடைய நாலாவது தலைமுறை. ஹாபில் காபில் நம்ம கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா? ஆதமுடைய மகன் ஹாபில் காபில் இருவருக்கும் சண்டையிட்டார்கள் என்ற வரலாறு நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அப்போ காபிலுடைய வரலாறு அவங்களுடைய வம்சத்திலிருந்து வந்தவர் தான் நாலாவது தலைமுறை இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம். அப்ப ஆதம் அலைஹிஸ்ஸலாம், ஷீத் அலைஹிஸ்ஸலாம் இவங்க இருக்கிற வரைக்கும் என்ன ஆகுது? அல்லாஹ்வை பத்தி சொன்னாங்க, இறைவனுடைய கொள்கைகளை சொன்னாங்க, அல்லாஹ்வுடைய அந்த வழக்கு அல்லாஹ்வை எப்படி வணங்கணும் அப்படிங்கிறத சொன்னாங்க. இவங்களுடைய காலத்திற்கு பிறகு நபி இல்ல. காபிலுடைய அந்த காலத்துல என்ன ஆகுது அப்படின்னா இறை மறுப்பாளர்கள் அதிகமாயிட்டு இருக்கிறாங்க. இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் வந்த காரணம் ஏன்னா இறை மறுப்பாளர்கள் அதிகமாயிட்டு இருக்கிறாங்க. இறைவனை பற்றி சொல்வதற்குண்டான ஆள் இல்லாமல் இருக்குது. அந்த நேரத்துல எகிப்துல பிறக்கிறாங்க. யாரு? இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம். எகிப்துல பிறந்து நபியாக அனுப்பப்பட்ட அல்லாஹ் தஆலாவால் நபியா அனுப்பப்படுறாங்க, ரசூலா அனுப்பப்படுறாங்க. மக்களுக்கு மத்தியில இறைவனை பற்றி சொல்லிக் கொண்டு இருக்கிறாங்க. நீண்ட வரலாறு, நான் சுருக்கமா சொல்றேன். அப்போ நல்லதை இறைவனுடைய அந்த விஷயங்களை மக்களுக்கு சொல்றாங்க. நோன்பு வைக்க கத்துக் கொடுக்குறாங்க. யாரு? இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம். எப்படி தொழுகணும் அப்படிங்கறத கத்துக் கொடுக்குறாங்க. நான் சொல்றது லட்சக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பாக நடந்த செய்தி, லட்சக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பாக அனுப்பப்பட்ட நபியினுடைய வரலாறு. அப்போ அல்லாஹ்வை எப்படி தொழுகணும் என்ற செய்தியை சொல்லிக் கொடுக்கிறாங்க, அல்லாஹ்வை எப்படி நோன்பு நோக்கணும் என்ற செய்தியை சொல்லிக் கொடுக்கிறாங்க. இன்னும் ஒருபடி மேல சொல்ல போறதா ஜக்காத்தை அறிமுகப்படுத்துறாங்க.
என்ன செய்யறாங்க? ஜகாத் எப்படி கொடுக்கணும் என்ற செய்தியை இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் கொண்டு வராங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் மூலமாக நமக்கு கிடைக்கப்பெற்ற படிப்பினைகள் என்ன, நமக்கு கிடைக்கப்பெற்ற ஃபாயிதாக்கள் என்ன அப்படிங்கிற செய்தியை பார்க்கும்போது இந்த உலகத்துல முதன் முதலாக எழுதுகோலை கண்டுபிடித்தவர், எழுதக்கூடிய எழுதுகோலை கண்டுபிடித்து பிறருக்கு கற்றுக் கொடுத்தவர் யார்? இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம். அதற்கப்புறம் தான் எழுதக்கூடிய ஒரு செயல் என்பது வருகிறது, கற்றுக் கொடுக்கப்படக்கூடிய ஒரு செயல் என்பது வருகிறது, கற்றப்பட அதாவது கற்கக்கூடிய ஒரு செயல் அதுக்கப்புறம் வருகிறது. எழுதக்கூடிய செயல்னா எழுதுகோலை கண்டுபிடிக்கிறாங்க. அது மட்டுமல்ல, இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் போர்க்களத்திற்குண்டான அந்த பொருட்களை அவங்க தான் உருவாக்குறாங்க. முதன் முதலாக இறைவனுக்காக போர் புரிந்த நபியார் இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம். போருடைய அந்த பொருட்களை உருவாக்கியவர் யார்? இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம். முதல் முதல் எழுதுகோலை கண்டுபிடித்தவர் யார்? இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம். இப்படி நான் சொல்லிக்கொண்டே போகலாம். அப்ப முதன் முதலாக இறைவனுக்காக போர் புரிய வேண்டும், போருடைய பொருட்களை உருவாக்க வேண்டும், எழுதுகோலை பின்னாடி வரக்கூடிய மக்களுக்கு எல்லாமே பிரயோஜனமாக இருக்க வேண்டும் என்பதற்காக அல்லாஹ்வால் அனுப்பப்பட்ட இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தான் என்ன செய்யறாங்க? எல்லாமே கண்டுபிடிக்கிறாங்க. இன்னொரு படி மேல போறதா இருந்தா அல்லாஹ்ட்ட துவா செய்யறாங்க. அவங்க ஒரு மிகப்பெரிய ஒரு சிறப்பு. இதை சொல்லி நான் முடிக்கிறேன். என்ன சிறப்பு தெரியுமா? அல்லாஹ்ட்ட துவா செய்யறாங்க இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம். கிட்டத்தட்ட முந்நூறு வயசை கடந்துருச்சு, முந்நூறு வயசை கடந்துருச்சு. யாரெல்லாம் நான் இந்த உலகத்துல இருக்கும்போது சொர்க்கத்தை பார்க்கணும், என்ன செய்யணும்? சொர்க்கத்தை நான் பார்க்கணும், நரகத்தை பார்க்கணும் அப்படின்னு இறைவன்கிட்ட துவா செய்யறாங்க. அப்ப அல்லாஹ் என்ன செய்யறான் அப்படின்னா மலக்குமார்களுக்கு உத்தரவிடுகிறான். எல்லாம் அனு அல்லாஹ்வுடைய அனுமதியோடு நடக்குகிறது, அல்லாஹ்வுடைய உதவியோடு அல்லாஹ்வுடைய அனுமதியோடு நடக்கிறது. நான் சொர்க்கத்தை பார்க்க உலகத்துல இருக்கும்போது கேட்கிறாங்க, நல்லா விளங்கணும். உலகத்துல இருக்கும்போது உயிரோடு இருக்கும்போது கேட்கிறாங்க, என்ன சொர்க்கத்தை நரகத்தை பார்க்கணும் அப்படின்னு கேட்கிறாங்க. அப்ப அல்லாஹ் தஆலா அந்த சொர்க்கத்தில் இருக்கக்கூடிய அந்த மரத்தினுடைய இலைகள் இருக்கிறது அல்லவா, அந்த இலைகளை இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு மலக்குமார்களின் மூலமாக அனுப்புகிறான். அந்த இலைகளை அனுப்புகிறான். அந்த இலைகளின் மூலமாக, சொர்க்கத்தினுடைய இலைகளின் மூலமாக உலகத்தில் உயிரோடு இருக்கின்ற அந்த நிலையிலேயே என்ன செய்யறாங்க? வானில் சென்று நரகத்தை பார்க்கிறாங்க, சொர்க்கத்தை பார்க்கிறாங்க, சொர்க்கத்தை பார்க்கிறாங்க. பார்த்த பிறகு சொர்க்கத்துக்குள்ள எல்லா நிகழ்ச்சிகளையும் எல்லா செயல்களையும் பார்த்து அவங்களால் வெளியே வர மனசு இல்லை. அவங்களுக்கு சொர்க்கத்தை விட்டு வெளியே வர மனசு இல்லை. என்ன செய்யறாங்க? நான் சொர்க்கத்துக்குள்ளே இருந்ததா அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதோடு சொர்க்கத்தில் இருந்தவர்கள் தான் யார்? இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம். தன்னுடைய ஆயுசை கடந்து சொர்க்கத்திற்குள்ளே இருந்தவர்கள், இந்த உலகத்திலிருந்து உயிரோடு சொர்க்கத்திற்குள் நுழைய செய்யப்பட்டவர் இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் என்று ஏக அதிகமான வரலாறுகளை நமக்கு பெருமக்கள் சுட்டிக்காட்டிக் கொண்டே இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான நபிதான் இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம். அவரை பற்றி இறைவன் சொல்றான், வரஃபஅனாஹு மகானன் அலியா, அல்லாஹ் உயர்த்தினான். அந்த வ- வசனத்துடைய பொருள் என்னங்க? அல்லாஹ் உயர்த்தினான். அவர் எப்படிப்பட்டவர்? இன்னஹு கான சித்தீகன் நபியா, உண்மையானவரும் கூட நபியும் கூட என்பதாக இந்த வசனம் நமக்கு போதித்து காட்டுகிறது, சொல்லி காட்டுகிறது. அப்படிப்பட்ட கேட்கப்படக்கூடிய விஷயங்கள் நம்முடைய வாழ்க்கையில் கேட்பது மட்டுமல்ல, நடைமுறை அமல் செய்வதற்குண்டான சீவை தௌஃபீக்கை அல்லாஹ் தஆலா அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹான.